ஹாய் ராகுலே, குட் ஆஃப்டர்நூன், ஹாப்பி சண்டே. Karthick தம்பு வந்திருக்காரு. லைவ்ல வருவார்ல, லைவ்ல வருவார்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து.
உங்க யூடியூப் சேனலும் சொல்லுங்க, இன்ஸ்டா ஐடியும் சொல்லுங்க.
என்னோட சேனல் பேர் வந்து சாய் கார்த்திக்னு இருக்கும். அக்காவும் நானும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 6 வருஷத்துக்கு மேலே வந்து ஒரு நட்புல இருக்கும். நட்புங்கிறத விட அக்கா தம்பிங்கிற ஒரு ஒரு நல்ல பாண்ட்ல இருக்கும். இவங்களை வந்து நான் டிக்டாக்ல ஃபாலோ பண்ணேன். டிக்டாக் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ ஒன்லி வந்து ஃபோன் கான்வர்சேஷன் தான், மீட் பண்ணதே கிடையாது. இந்த
அதுவும் ஹார்ட்லி ஒரு 2 or 3 times கால் பண்ணியிருப்போம் இந்த 6 வருஷத்துல.
ஆமா, கால் பண்ணிப்போம். ஏதோ ஒரு தேவைன்னா, ஏதாவது ஒரு வேணும்னா கூப்பிடுறது, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு பேசுறது, அவ்வளவுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் முதல் முறையா வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க.
வாங்க சாப்பிடலாம் ராகுலே.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அண்ணா தான் வந்து என்னை கூப்பிட்டு வந்தாரு. ஆனந்தா தான் வந்து என்னை வந்து
ஆனந்த்ஜி இங்க இருக்காரு, போய் இப்பதான் கூட்டு வந்தாரு.
சூலூர்ல இருந்து வந்து பிக்கப் பண்ணாங்க. நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி.
நட்ராஜா சர்வீஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ரீ அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்கோர்ஸ் யார் ஸ்ரீ அக்கானா, the one and only Sridevi beauty parlour owner Sridevi அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். தடபுடலா விருந்து முடிஞ்சது. இப்ப வந்து விருந்து முடிஞ்சு போவென்டோ கொடுத்துருக்காங்க.
பொவென்டோ போயிட்டு இருக்கு. சண்டேங்கிறதுனால சியர்ஸ்.
சியர்ஸ்.
ப்ரூஃப் ப்ரூஃப் காமிச்சிடுறேன். பொவென்டோ தான் கொய்யால.
போவென்டோ கொடுத்துருக்காங்க. ஆமா, ஐயோ இப்பதான் எனக்கு கொஞ்சம் பிளாக்கா இருக்குங்க.
எவனாச்சும் வந்து தேவையில்லாத இத போட்டுட்டு இருப்பாமா.
நீங்க வேற எதுவும் நினைச்சுக்காதீங்க.
சியர்ஸ் அவங்களே.
அப்படி நினைச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நினைச்சா நினைச்சிட்டு போங்க.
ஆமா,
டேய்.
அந்த இவங்க தனுஜா சிங்கம் சொல்ற மாதிரி சீ போங்கடா.
ஓகே, எங்க பாசமான அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். அக்கா வந்து எனக்காக ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்க அவங்க கையால. இன்னொரு வாய் கொடுங்க. எங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். அவங்களுக்கு ஆசை பாசமா ஸ்வீட் ஊட்டுறேன்.
சாய் கார்த்திக் தம்பு
வாங்க ஸ்வீட் சாப்பிடலாம். எங்க Hello friends, welcome back to my channel Sai Karthick. So இன்னைக்கு யார் கூட இருக்கேன்னு பாத்தீங்களா? மலேசியால இருந்து மாமாவை கடத்திட்டு வந்து இங்க சூலூர்ல உட்கார வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். The one and only நம்ம ஐயோ மாமா பேர் மறந்துட்டேன், ஆனந்த் மாமா கூட தான் இருக்கும். Such a gem of the person. வீடியோல பாக்குறத வச்சு லைவ்ல பேசுறத வச்செல்லாம் ஒரு மனுஷங்களை டிசைட் பண்ணக்கூடாது. அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசும்போது அவங்களோட உண்மையான ஒரு கேரக்டர் வெளியே வரும் பாருங்க. அதுதான் உண்மையான மனசு. அந்த மனசுக்கு மரியாதை கொடுத்து பழகுங்க, லைஃப் எங்கேயோ இருக்கும். அடுத்ததா யாரை பார்க்க போறோம் அப்படின்னா அக்கா.
கிளைண்ட்டை மட்டும் எடுக்காதீங்க, அவங்க ஏற்கனவே
கிளைண்ட் எடுக்கவே மாட்டேன். என்ன பண்றீங்க? இல்ல கிளைண்ட் எடுக்க மாட்டேன்.
இல்ல நானே வர சொல்றேன், நானே வரேன்.
என்ன பண்றீங்க?
அவங்க ஏற்கனவே எடுக்காதீங்க எடுக்காதீங்க.
அக்கா வந்து கொஞ்சம் பிஸியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படியே பார்லர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஆமா, என்ன பண்றீங்க?
லேப்டாப்பு.
ஓகே, இப்போ ஒரு லேப்டாப் சர்வீஸ் வந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்துட்டு இருக்காரு. என்ன லேப்டாப்ல என்னென்ன மாமா பண்ணுவீங்க? எல்லாமே பண்ணிடுவீங்களா?
ஆமாம், சாஃப்ட்வேரு, ஹார்ட்வேரு.
ஆ ஓகே,
சப்போஸ் ஒரு சிஸ்டமு ரொம்ப நாள் ஓப்பன் பண்ணால் அப்படியே க்ளோஸாக இருந்தால் 10 வருஷமா இருந்துச்சு, அது பண்ணுவேன்.
எல்லாமே பண்ண. ஆ எல்லாமே.
பிரிண்டரும் ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன்.
அதாவது உங்களுக்கு லேப்டாப்பில் இல்லை டெஸ்க்டாப்பில் மானிட்டரில் என்ன பிரச்சனைனாலுமே கொண்டு வந்து கொடுங்க. ஏஎஸ் கம்ப்யூட்டர் சர்வீஸ் வந்து சூலூரில் இருக்குது. அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கால் பண்ணி தெரியாதவங்க கேட்டு வந்து கொடுங்க. சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும். அதே மாதிரி லேப்டாப் சர்வீஸ்
சர்வீஸ் தரோம், எக்ஸசரி, இந்த பிரிண்டரு, மவுஸ், பென்ட்ரைவ்.
எல்லாமே இருக்குது. அக்சசரிஸும் இருக்குது. வேணும்னா இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். மாமாவோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணா கால் பண்ணுங்க. யாராவது சொல்கிறீங்களா?
எங்களை ரொம்ப தூரம் வந்து பார்க்க வந்திருக்கீங்க, அதே எங்களுக்கு பெரிய விஷயம்.
நன்றி நன்றி. It's my pleasure to have been here.
நாங்கள் போய் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வரோம் ரெண்டு பேரும்.
கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க. நம்மளாம் ஒரு முருகன் கோயிலுக்கு போய் முருகன் தரிசிச்சுட்டு வரலாம்.
ஆமாம், ரொம்ப நன்றி.
ஓகே, thank you. Hello மக்களே, வணக்கம். இது வந்து நம்ம பிருத்திவி கூட இருக்காரு. ஸ்ரீதேவி அக்காவோட அருந்தவ புதல்வர் பிருத்திவி அவர்கள். எப்படி போகுது உங்க ஸ்டடிஸ்?
அது நல்லா போகுது.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் என் கூட வருவார் தம்பி.
வீடியோக்கு வரமாட்டானே.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். அக்கா
ஏன் எப்படி காமிங்க, எப்படி காமிங்க.
வெக்கப்படுறாரு. ஸோ ரொம்ப பர்மிஷன் கேட்டு தம்பி ஒரு வீடியோக்கு வந்திருக்காரு. தம்பியோட வீடியோ இன்ஸ்டாகிராம்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஐடி சொல்லுங்க தம்பி.
பிருத்வின்னு அடிச்சீங்கன்னா வரும்.
பிருத்திவின்னு இருக்கும். ஸோ அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். ஓகே, இன்னைக்கு ஸ்ரீ அக்கா வீட்டுக்கு வந்துட்டு ஜாலியா சண்டே வந்து ஃபன் டேவா போச்சு. ஆனந்த் மாமாவும் பார்த்து பேசியாச்சு, ஸ்ரீ அக்காவும் இருந்தாங்க. இன்னைக்கு எப்படிக்கா போச்சு டே?
செம்மையா போச்சு. அப்புறம் you made my day.
Thank you so much.
கிளைண்ட்ஸும் செம்மையா வந்தாங்க.
ஆமா, கிளைண்ட்ஸும் இருந்தாங்க.
ரொம்ப கம்மி டைம் தான் பேச முடிஞ்சுச்சு உறவுகளே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனந்த் நல்லா அரட்டை அடிச்சாரு உட்கார்ந்து.
ஆமா, ஆனந்தையும் அரட்டை அடிச்சாரு, பிருத்திவியும் இது இத்தனை நாள் வரைக்கும், ஆமா, இவ்வளவு நாள் வரைக்கும் வீடியோக்கே வராத பிருத்திவியும் வீடியோ கொண்டு வந்துச்சு.
எனக்கு பார்லரும் பிருத்வி வந்து பேசினான், அதான் சந்தோஷமா இருந்துச்சு.
ஒரு வீடியோ போட்டாச்சு, பாருங்க. வீடியோஸ் இன்ஸ்டாகிராம்ல இருக்கும்.
ஆமா
அண்ட் இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ரொம்ப நல்ல நாளா அமைஞ்சிச்சு. ஆனந்த் மாமா ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆமா,
ஸோ பாருங்க, நிறைய வீடியோ பாருங்க. பிடிச்ச
ரிலேட்டிவ்ஸ்ட நம்ம க்ளோஸா இருக்கிறதோட இப்போ வர வர சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸா மாறிட்டாங்க.
எஸ், கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நல்லது கெட்டதுல இருக்காங்க கூட.
ஆமா, இவ்வளவு நாள் வந்து ஆன்லைன்ல த்ரூ ஒரு ஸ்கிரீன் வழியா ஒரு லென்ஸ் வழியா பார்த்துட்டு இருந்தவங்கள நேர்ல பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
எங்க சாய் கார்த்திக் தம்பு உக்கடத்துல இருந்து வந்திருக்காரு மெனக்கெட்டு பார்க்க.
Thank. ஆமா, உக்கடம்ல செல்வபுரம் பக்கத்துல இருந்து வந்திருக்கேன். என்னோட சேனல் வந்து சாய் கார்த்திக். வீடியோ வந்து கொலாப்ல, இவங்க வீடியோ கூட கொலாப்ல வந்திருக்கும். பார்க்காத இன்ஸ்டால வந்திருக்கும்.
இன்ஸ்டால.
அண்ட் இது வந்து யூடியூப்லயும் போடுவாங்க. பார்த்து பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் அவ்வளோதான். வேற ஏதாவது சொல்றீங்களாக்கா? Thank you so much.
Bye all.
Bye.